ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால் லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு பொரியலும் தான். இதை தான் நான் வந்து டயாலிஸ்க்கும் எடுத்துகிட்டு போக போகிறேன். ஆனால் உருளைக்கிழங்கு கிடையாது. உருளைக்கிழங்கு சாப்பிட்டாலே எனக்கு ஒத்துக்காது, கேஸு. நான் லெமன் ரைஸ் மட்டும் எடுத்துகிட்டு போய்க்குவேன். அதுக்கப்புறம் பசங்களுக்கும் லெமன் ரைஸ் கட்டியாச்சு. இன்றைக்கி டயாலிஸ் போகும்போதே சரியான மழைங்க. மழையில் நனைஞ்சிட்டே தான் போயிருந்தேன். நான் ரெயின் கோட் போட்டிருந்தேன். ஆனால் எங்கள் ஹஸ்பண்டுக்கு ரெயின் கோட் இல்லைங்கிறனால நனைஞ்சிட்டே தான் வந்தாங்க. பாதி தூரம் போனதுக்கப்புறம் தான் அந்த மழையே வந்துச்சு. அதுக்கப்புறம் போய் டயாலிஸ்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கும் எனக்கு தலைவலி வரல. ஏதோ டாக்டர் வந்து டேப்லெட் கொடுத்ததுனால ஏதோ தப்பிச்சுக்கிட்டேன் மக்களே தலைவலியிலேருந்து. இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் இன்றைக்கி கந்த சஷ்டி விரதத்தோட ஆறாவது நாளாமா. அதனால் திருமுருகன் பூண்டியில் அவ்வளோ கூட்டங்க. பார்க்க எல்லாருமே அங்கே தான் இருந்தாங்க. அவ்வளோ கூட்டம். எனக்கும் சாமி பார்க்கணுன்னு ஆசையாக தான் இருந்துச்சு. ஆனால் உள்ளெல்லாம் போக முடியாதுங்க, நிறைய கூட்டம். நாளைக்கு வந்து திருக்கல்யாணம்னு சொல்லி சொன்னாங்க அம்மா. நாளைக்கு கோயிலுக்கு போகலான்னு சொன்னாங்க. அதனால் நாளைக்கு கோயில் போகலான்ட்டு இருக்கோம் மக்களே. இங்கே வந்து முருகன் கோயிலுக்கு பக்கத்துலேயே ராகு கேது கோயிலும் இருக்குது. அதுக்கப்புறம் பெருமாள் கோயிலும் இருக்குது மக்களே. அப்புறம் ஆஞ்சநேயரும் இருக்காங்க. என் தங்கச்சிலாம் முன்னாடி வந்து இது எழுதி போடுவாள். அந்த சீட்டில் எழுதி அவங்க நிறைவேறணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஏதாச்சும் நிறைவேறணும்னு எழுதி போடுவாங்களா, அது மாதிரிலாம் எழுதி போட்டிருக்கா, நடந்திருக்கு.